அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரைடு தான். சும்மா வீட்டு பக்கத்துலேயே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் அஃப்ரீன் அத்தாவும் கிளம்பிட்டோம். அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு அங்கே குட்டீஸ்லாம் இருக்காங்களா, அவங்க கூட விளையாடுறேன்னு சொல்லிட்டு அங்கே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கா. நீங்கள் போயிட்டு வாங்க, ஆல்ரெடி நான் பார்த்த பிளேஸ் தானே, அங்கே ஒன்றுமே இருக்காது விளையாடுன்னு சொல்லிட்டு அவங்க வரல. அதோட நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழி பார்த்தீங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்களும் என் கூடயே பார்த்துட்டு வாங்க. அப்படியே ஒரு மாதிரி க்ரீனாக செம்மையாக இருக்கும். அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
ரெண்டு ஹில்ஸ்க்கும் நடுவுல ரோட போட்டுருவாங்க போல இருக்கு.
ஆமா, அப்படிதான் போட முடியும் சார்.
அதுதான். இந்த மரம்லாம் என்ன மரம்ப்பா?
மரம் காட்டு மரம் தான் சார்.
ஆனா அழகா இருக்குல்ல பாக்க.
அந்த காட்டு மரம், அந்த கொடி இருக்கு பாத்தியா? அது மரம் வேற, அந்த கொடி வேற.
அது மிளகு கொடி அந்த மாதிரி.
இந்த ஆத்துல தான் குளிப்பாங்க.
இந்த ஆத்துக்கு தான் போன தடவை போனோம். ஆனா தண்ணி கம்மி இல்ல?
அங்கே தான் ரெண்டு வந்துருச்சு போட்டோ எடுத்தோம்.
ஆனா தண்ணி செம்மையா இருந்துச்சு நம்ம வந்தப்ப.
ஆமாம், அப்போ மழை காலம்ல
இப்ப கொஞ்சம் கம்மியா கிடக்கு. அதுதான் அதுதான், இப்ப கம்மி. இங்கிட்டு ஒரு ஃபால்ஸ் இருக்கும்ல,
ட்ரெக்கிங் போகிறோம் போயிட்டு.
செம்மையா ஓடுது, நல்லா ஓடுதுல.
தெரியுதா?
தெரியுது ஏதோ.
இல்லையா?
அங்க போய் இங்க ஒண்ணுமே தெரியல. காட்டு செடிக்குள்ள போய் நிறுத்தி வச்சிருக்கு.
தெரியுதா?
ம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ போலாம்ப்பா.
இந்த வட்டம் இந்த பக்கம் பார்த்துட்டீங்களா?
ம்.
அடுத்த வட்டம் வேலை பக்கம் கூட்டு போகிறோம்.
சரி சரி. இங்கேயே நிறைய இடம் இருக்குல்ல சுத்தி பார்க்க.
ஆமாம், முன்னாடி உட்காந்துக்கிறோம், கீழே இறக்கமாக இருக்கும் நமக்கும் தலை.
அதான் அதான். ரோடு மட்டும் கொஞ்சம் போடாம இருக்கா.
இங்கே ஒரு கேஸு படுத்துட்டியா?
படுத்துட்டியாண்ணா?
ஆ.
தூக்கம் வந்துருச்சு போல.
ம்.
ரோடு கொஞ்சம் போட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ல.
ரோடு இது எஸ்டேட் ரோடுமா, இதெல்லாம் அவங்க பிரைவேட் ரோடு.
அவங்களே போட்டுக்கிறது இல்ல.
அவங்க தான் போடணும் போடணும்.
நிறைய ஓடை தான் என்ன விட.
தண்ணி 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 வருது, பியூர் தண்ணி.
ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அது கிளீனா இருக்கு.
ஆமாம், அவங்க ரோடு போட போகிறாங்க போல.
அதான்.
இது போட்டு சொல்கிறது
இங்கிட்டு ஃபுல்லா டீ எஸ்டேட்டு, இங்கிட்டு ஃபுல்லா வீடு. எல்லாம் ஜாலியா இருப்பாங்க இங்க இருக்கிறவங்களால.
அப்புறமா வந்துட்டு இது வந்து
ஃபுல்லாவே டீ எஸ்டேட் தானடா.
ஆமாம்
விட்டுட்டு ஏதாவது பண்ணலான்னு இருக்கீங்களா? வேலை?
எதுக்குடி பைக்கு
இப்ப யானை வந்துச்சுன்னா என்னை விட்டுட்டு போயிருவீங்களா?
யானை வராது இப்போ, வெயில் அடிக்குல்ல.
இங்கிட்டு வராதுல்ல, அங்கிட்டு அங்கிட்டு வந்திருக்கும்ல. நம்ம மலை சைடு வந்தோமே, காட்டுக்குள்ள வரும்ல.
அந்த இப்போ நம்ம வந்தோம்ல காட்டுக்குள்ள, அதுக்குள்ள வந்திருக்கோம்.
ம்.
அதுல
எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க பாத்தியா?
ஆமாம்,
அல்ஹம்துலில்லாஹ்.
ரெண்டு ரோடு போடாம எஸ்டேட்டுக்குள்ள தான் ரோடு போடாம இருக்கு.
அதான் அங்கனுக்குள்ள மட்டும் ஒரு மாதிரி பரவாயில்ல, இப்படி கூட வந்துடலாம் வரப்போதும்.
வேணாம் வேணாம், பெட்ரோல் அடிக்கணும்.
வேணாவா? சரி சரி.
பெட்ரோல் பங்க் இல்லை.
ஆ நல்லா கோல்ட் ஆயிடுச்சு எல்லாருக்கும் இல்ல?
ஆமாம் ஆமாம்.
இந்த டீ இதெல்லாம் எடுத்து அங்கே ஃபேக்ட்ரியில் வச்சுப்பாங்களா வீரா? டீ எல்லாம் இலையெல்லாம் பிடுங்கிட்டு வந்துட்டு இங்கே இது பண்ணுவாங்கல்ல, டீ தூள் ரெடி பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கு பாரு. இதெல்லாம் ஆனால் கட்ட கொஞ்சம் கஷ்டம் தான் பட்டிருப்பாங்க இல்ல, ஹில்ஸ்னால.
புரியல. ஆமாப்பா, இருக்குல்ல பயங்கரமான
செம்மையா இருக்குல்ல.
வர வர
அதனால
ஸ்ட்ராங் பண்ணணும். கல் என்ன கல் வச்சிருக்காங்க மேலே கல் என்ன.
ம். ஆனா வீடெல்லாம் அழகா இருக்குல்ல பார்க்க. நேச்சரே ஒரு அழகுதான்ல. அவ்வளவுதான், நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடுவோம். ஆனா வெயில் அடிக்குதுல்ல, வெயில் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்.
ம். அது சாயங்காலம் வரணும்.
நமக்கு டைம் இல்லைல்ல, இங்க வரல.
ம். அது செவ்வாய்க்கிழமை போட்டிருந்தாங்கன்னா
ஆனா செம்மையா இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ ரொம்ப தூரம் வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இதுவும் அந்த மொட்டைக்கானலும் ஒரே மாதிரி தான் இல்ல?
என்னது?
மொட்டைக்கானல் ஏதோ ஒண்ணு மொட்டைக்கானல்.
மொத்தக்கல். ஆமாம்.
ஃபர்ஸ்ட்லாம் ஒரே ஒரு 2-3 கடை தான் இருந்துச்சு.
ம்.
ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே 2-3 கடை தான் இருந்துச்சு. இப்போ நிறையா கடை இருக்குது. நிறைய சாக்லேட்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு நம்ம வந்த வேலை ஃபஸ்ட்டு டீ குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு டீ குடிக்க. அஃபீனத்தை வந்துட்டு இந்த கட்டன் சாயா சொல்லுவாங்கள்ல, அதை ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க அவங்களுக்கு.
இந்த சாய் உங்களுக்கு பிடிக்குமா வேறா?
ஆமாம்.
அதில் என்னமோ கிடக்கு,
அது டீ தூள் ஏதாவது எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சை பழமா?
எலுமிச்சம்பழம் கொட்டை ஹோல்சேல் கொடுத்துடணும்.
ம் மாமா எடுத்துக்கோ.
ஆ
இங்கே டீ, அம்மா டீ. என்னால் ஏற முடியலன்னு பைக்கில் போறியா?
காசு பண்ணிட்டாங்க.
சாலி. ஆனால் இங்கனுக்குள்ள தான் உட்காந்து ஃபோட்டோ எடுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த இருக்குல்ல.
ஆமா, ஃபுல்லாக மழை தான்ல.
வேணாம் வேணாம் வேணாம். நேரம் உட்கார்றா, என்னடா சைடாக உட்கார்றா?
விழுந்துடாம.
எப்பவுமே கூட்டமா தான் இருக்கு. சாயங்காலம் இன்னும் கூட்டமா இருக்கும்.
காலைல டூரிஸ்ட் வந்துடும், இறங்கிட்டாங்க.
அதுதான் டூரிஸ்ட். ஆனா
இவங்கெல்லாம் கிளம்பிடுவாங்க Yas, டக்கு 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 டக்குன்னு.
அதுதான் அதான்.
லேட்லாம் பண்ண மாட்டாங்க, டக்குன்னு இறங்கிடுவாங்க.
ஷூட்டிங்லாம் எடுத்திருப்பாங்களா வேற இங்க?
ஆமாம், இங்கே தான் இருப்பாங்க.
நம்ம போன தடவை வந்தப்ப நல்ல மிஸ்ட் இருந்துச்சுல்ல?
ஆமாம், நம்ம வந்து மதியம் சாயங்கால நேரத்தில் வந்தோம்.
மத்தியானம் வந்தோம்.
மதியானம் ஆமாம், அது பனி மழை காலம்ல.
ஆமா ஆமா, இங்கதான் இங்க.
இங்கே தான் இறங்கி போகணும்.
சாயங்காலம் ஆனா மிஸ்ட் வரும்ல?
முடிச்சுட்டா உட்காந்துருக்கேன்.
சேஃப்டியா இருந்துக்கிறியா? மெதுவா மெதுவா.
என்ன
பருந்தப்பாறை வந்தாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா அது லொக்கேஷன் தான். ஈவினிங் டைமாக வந்தோன்னு வைங்களேன், மிஸ்டெல்லாம் மேலே வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி க்ளவுடாக இருக்கும்ல, க்ளவுடுக்குள்ளே நம்ம நிற்கிற மாதிரி இருக்கும். நமக்கு பார்த்திங்கன்னா டைம் இல்லாதனால நாங்கள் காலையில் வந்தோமா, பார்க்க சூப்பராக தான் இருக்குது. ஆனால் அந்த மிஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆச்சு. ஒரு ஈவினிங் டைம் ஒரு 4 o'clock 5 o'clock போல் வந்தோம்னா சூப்பராக இருக்கும்.
செம்மையா இருக்குல்ல இடம்.
அதுவும் மழை டைம்லலாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும்.
சாயங்காலம் சூப்பரா இருக்கும்ல.
ஆல்ரெடி நாங்கள் வந்திருக்கோம் மழை டைமில். அவ்வளோதான், வியூஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியது தான். இதுக்கு தான் ஒரே ஒரு ரைடு வந்தோம், வீட்டிலேயே இருக்கோமே சும்மான்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. அப்படின்னு பாப்பா வந்துட்டு வீட்டில் எல்லோரும் கூடயும் விளையாண்டுட்டு இருக்கிறனால நீங்கள் இதை தானே பார்க்க போகிறீங்க, நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரல.
இங்கேருந்து ஏறி நிக்கிறாங்கல்ல, நம்ம இங்க இருந்து ஏறி பார்த்துட்டோமே.
வியூஸ் பார்க்க செம்மையாக இருக்குல்ல. இங்கே வந்துட்டு ஷூட்டிங் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸு. நிறையா ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. அதோட பேர்லாம் நமக்கு தெரியலல்ல, அதனால் நான் சொல்லலை. போகும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் பாப்பாலாம் விளையாண்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான். இதான் பார்த்திங்கன்னா பரந்தப்பாறையோட வியூ பாயிண்ட்டு. பார்த்துட்டு கிளம்பியாச்சு. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஊருக்கு கிளம்ப போகிறோம். இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோலாம் அப்லோட் பண்ணணும். இங்கே வந்துட்டு நெட் ரொம்ப கம்மியாக இருக்குது, அது ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்குது. இன்ஷால்லா ஊருக்கு போய் எடிட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணுவேன்.
போயிட்டு என்னம்மா
நான் பிடிக்க கூடாது அவளை.
காமன் போயிடுவாங்க. போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு
ம் ம். மிஸ்டர் பார்க்கறதுக்காக. நம்ம அன்னைக்கு லேட் ஆயிடுச்சுல வாகமன் போயிட்டு அந்த இதுக்கெல்லாம் போனோம்ல.
இல்லை இல்லை, அது இல்லை பிரச்சனை இல்லை. நம்ம வாகமன் போனது லேட் இல்லை, நம்ம கிளம்புனது லேட்டு.
அதுதான் அதுதான். இது வந்துட்டு தொட்டபெட்டா மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி.
அதனால தான் லேட்டு.
பச்சை பசேன்னு இருக்கு பாரு எல்லா இடத்துலயும்.
அங்கெல்லாம் நிறைய விளையாடுறதுக்கு இருக்கு பாப்பா. இங்க எதுவும் விளையாடவும் இல்லை, சும்மா லொக்கேஷன் மட்டும்தானே.
ரோடு எல்லாம் இப்படி வெளில போகும், அப்படியே தூண்டுவோம்.
மலையில போகும்ல.
ஆமாம்,
இது ஃபுல்லா அந்த இது மலையில இருந்து வர தண்ணி தான். அப்படியே ஓடுது கீழே இருக்கு.
மலையிலேருந்து வர
எவ்வளோ அழகா கட்டி வச்சிருக்காங்கன்னு. சின்ன வீடா இருந்தாலும் அழகழகா கட்டிக்கிறாங்கல்ல. இது என்ன காலேஜ்? பாம்னர் காலேஜா?
அந்த காலேஜ் முத்து படிச்சாங்க.
முத்து படிச்ச காலேஜா?
சின்ன குட்டி கிணத்துல விடுச்சு முத்து
அங்க ஒரு காலேஜ் இருக்கு குட்டிக்கானத்துல.
நீ இப்போ வாகமன் கோயிலில் ஒரு காலேஜ் போட்டோ எடுத்தீல்ல, அந்த காலேஜ்.
அதுவா இது?
ஆமாம்,
இந்த ப்ளூ கலர்ல இருக்குல்ல, அந்த பூ பேர் என்னமோ சொல்லுவாங்க வீரா, தெரியல என்னன்னு. இந்த வீட பாரேன், ஐயோ சூப்பரா இருக்குல்ல.
செதுக்கி
அவ்வளவுதான், இன்னைக்கு பரமந்தா பாறை பார்த்து முடிச்சிட்டாச்சு. பரந்த பாறை இவங்கெல்லாம் பக்கத்துல இருக்கிறனால அப்பப்போ வந்துக்குருவாங்க. என்ன வீரா?
ஹோட்டலு பிபிக்யூலாம் இருக்கு.
இங்கேயா?
பின்னாடி கண்ணாடி இருக்கா?
ஆமா, நாங்க போமா
நல்லா அழகா தெரியும். ஆ
டீ குடிக்கிறதுக்கு இந்த பில்டப்பு.
இங்கே பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிறதுக்காக வந்திருந்தோம். ஆனால் வியூஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு இந்த ஹோட்டல்லேருந்து பார்க்குறதுக்கு. அஃப்ரீன் அத்தா காலைல சாப்பிடாம வந்துட்டாங்களா, அவங்களுக்கு பசி வந்துச்சு போல இருக்குது. அதனால் அவங்க நான் சாப்பிட போகிறேன்னு சொன்னாங்க. அப்படியே உட்காந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
என்ன சாப்பிட போறீங்க வீரா? என்ன சாப்பிட போறீங்க? செம்மையா இருக்குல்ல சர்ச்சு.
போக பார்த்தேன்.
ஏய் ஜன்னல் வேணாம், நின்னு. பாப்பா தொடக்குது பாரு. வேலைக்கு சேர்ந்திருக்கியா அப்ரா? வேலைக்கு சேர்ந்திருக்கியா? கூட அம்மா சாப்பிட போறேன்.
சூடு.
அது ரெண்டு ரெண்டு பாக்ஸு.
பரோட்டா சாப்பிடுவோமா?
அப்புறம் வந்து ஹைடெக் சாந்து மல்டி கலர் சாந்து வாங்கிக்கணும்.
இது பராபரா.
அதெல்லாம் பில்லு பார்த்துங்க.
ஐ
ப்ளூ.
ஆ வாங்கியாச்சா? காக்கா. வாவ் வாவ், பொம்மை இங்கே பாருமா, சூப்பராக இருக்குல்ல? ஐ வாவ். ஐ எங்க இருக்கு? எங்க இருக்குதா? பால் வேணுமா? போலாமா? இருக்குல்ல? ஐ ஐ எவ்வளோ மாமா பைக் ரைட் போலாங்க பாத்தியா?
நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த பைக்லேயே ரைட் போவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு நம்ம டீயும் குடிச்சிட்டு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு அஃப்ரீன் அத்தாவும் சாப்பிட்டாங்க. அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியது தான். அவ்வளோதான், சுற்றி பார்த்தாச்சு.
பைக்ல போகும்போது மட்டும் வாந்தி வர மாட்டேங்குதுல்ல? ஆனா கார்ல போனா
வெடிக்காத அடிக்குது அது உள்ளவங்களுக்கு அது வந்து அந்த மென்டாலிட்டி தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த மென்டாலிட்டி தான் அது.
அப்புறம் சர்ச் எடுத்து பாரு, சர்ச் அழகா இருக்கும் பாரு. இங்கே தான் பெரிய சர்ச்சாடா?
அதே நிறையா இருக்குது.
ம். நிறைய கிறிஸ்டின்ஸ் இருப்பாங்க போலல. ஆனா செம்ம பெரிய சர்ச். எல்லாம் ஒரே ஒருத்தரோட சொந்தமானதா இருக்கும்ல வீரா? ஒருத்தரோட சொந்தமான டீ எஸ்டேட் அந்த மாதிரி. போயிடுவாங்க. கரடி கரடி போய் நின்னுக்குமா அதுக்குள்ள?
புரியல.
கரடி இருக்குமா இங்க?
கரடி வாழ்ந்த இடம் இருக்கு முதல்ல.
ஃபர்ஸ்ட் அவங்கள துரத்தி விட்டுட்டு மனுஷங்க வாழ்றாங்க போல. எவ்வளவு அழகா இருக்கு பாரு இந்த வியூஸ்.
ஏவிடி
ஏவிடி ஏவிடி டீ தூள் இங்க இருந்து எல்லா ஊருக்கும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஐயா இங்கிட்டு பாரு அப்புறமா டீ எஸ்டேட் பாத்தியா? வாவ் சொல்லு, செம்மையா இருக்குல்ல? வாவ் சொல்லிடு. மாஷா அல்லாஹ். ஐ சூப்பர்.
ஐயோ, போனை தட்டி விட்டு சோழியை முடிச்சு விட்றாதப்பா, வாங்க முடியாது. பெரியார் வந்தாச்சு.